இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஆரோக்கியநாதர் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஆரோக்கியநாதர்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் மஜோர்கா பேரரசின் மோண்ட் பெலியரில் கிபி சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பிறந்திருக்கக்கூடும். இவரின் தந்தை அந்த நகரின் ஆளுநராவார். இவரின் பிறப்பின் போது இவரின் மார்பில் ஒரு சிலுவை வடிவில் சிவப்பு நிற மச்சம் இருந்ததாக நம்பப்படுகின்றது. இவரின் இருபதாம் அகவைக்குள் இவரின் பெற்றோர் இருவரும் இறந்தனர். இவரின் தந்தை தாம் இறப்பதற்கு முன் இவரை நகரின் ஆளுநராக்கினார். ஆயினும் தந்தையின் இறப்புக்கு பின்பு தன் சொத்துக்களை விற்று ஏழைகளுக்கு அளித்தார். தனது ஆளுநர் பதவியினை தன் மாமாவுக்கு அளித்துவிட்டு இத்தாலிக்கு திருப்பயணம் மேற்கொண்டார். அச்சமயம் இத்தாலியில் கொடிய நோய் பரவிக் கொண்டிருந்தது. அங்கே பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு இவர் பணிபுரிந்தார். பலரை அச்சமயத்தில் சிலுவை அடையாளம் வரைந்து குணமாக்கினார் என்பர். இத்தாலியினை சுற்றியுள்ள பல ஊர்களில் இவர் சேவை செய்தார். பியாசென்சா என்னும் ஊரில் பணியாற்றிய போது இவருக்கு அந்த நோய் பிடித்தது. இதனால் இவர் ஊருக்கு வெளியே காட்டில் வனவாசியாக வாழ்ந்தார். ஒரு புதுமையால் இவரின் வசிப்பிடத்தை அறிந்த ஹாத்ஹார்ட் என்பவர் இவருக்கு உதவினார். நலமடைந்த பின்னர் தன் சொந்த ஊர் திரும்பினார். அங்கே தாம் யார் என வெளிப்படுத்தாததால் அவரை ஒற்றர் என தவறாக கருதிய அவரின் மாமா இவரை சிறையில் அடைத்தார். அச்சிறையிலேயே ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் இவர் இறந்தார். இவரின் மார்பில் இருந்த மச்சமும் இவரிடம் இருந்த ஒரு ஆவணமும் இவரை நகர மக்களுக்கு அடையாளம் காட்டியது. இவரின் அடக்கச் சடங்கு பொது நிகழ்வாக நடத்தப்பட்டது. இவரின் இறப்புக்கு பின்பு பல புதுமைகள் இவரின் பெயரால் நிகழ்ந்தன. கிபி ஆயிரத்தி நானூற்றி பதினான்காம் ஆண்டு கான்ஸ்தான்சு பொது சங்கம் கூடியபோது பிளேக் நோய் அந்த நகரினை தாக்கியது. அதனால் அச்சங்கத்தினர் மக்கள் அனைவரும் இவரை நோக்கி மன்றாட பணித்தனர். இதனால் விரைவாக நோய் நீங்கியது. நமது நாட்டில் தமிழ்நாடு, கேரளம், கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் இவரது பெயரால் தேவாலயங்கள் உள்ளன. இவ்வாறு சிலுவை அடையாளத்தின் மூலம் நோயாளிகளை குணப்படுத்தி இறை இயேசுவுக்கு சான்று பகர்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது துன்ப வேளைகளில் சிலுவை அடையாளம் வரையும் பழக்கம் உள்ளவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.